வணக்கம், dollar city news. tiruppur இல் ஒரு அதிசயம், அதுவும் உங்கள் வீட்டுக்கே வரக்கூடிய ஒரு அதிசயம்தான். ஏன்னு கேட்டால், tiruppur இல் இருக்கக்கூடிய தொழில்துறையினரும் சரி, வேலைக்கு வந்திருக்கிறவங்களும் சரி, பெரும்பாலும் வெளியூருக்காரங்களாக ஜாஸ்தியாக இருப்பாங்க. ஏன்னு கேட்டால், அங்கேருந்து வந்து இங்கே ரூம் பார்த்து இருந்து வீட்டில் சமைப்பாங்க. சில பேர் மெஸ்ஸில் சாப்பிடுவாங்க. வீட்டு சாப்பாடுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கனவாகவே இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு பிரமாதமான ஏற்பாடை வந்து sundar associates அவங்க பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. என்ன பிரமாதம் அப்படின்னா, வீட்டு சாப்பாடு மாதிரியே ருசியாக, தரமாக, சத்தான முறையில் விதவிதமாக, குறிப்பாக ஹாட் பாக்ஸில் போட்டு சூடாக அவங்க வீட்டுக்கே கொண்டு கொடுத்துட்றாங்க. வீடு மீன்ஸ் நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ, எங்கே தங்கியிருக்கீங்களோ, உங்கள் ஆஃபீஸ்லேயோ இல்லை ரூம்லேயோ கொண்டு கொடுத்துட்றாங்க. காலை இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா இட்லி நல்லா சூடாக முது முதுன்னு நல்ல டேஸ்ட்டாக, தோசை, பூரி, சப்பாத்தி இந்த மாதிரிலாம் கொடுத்துட்றாங்க. விதவிதமான சட்னியும் இருக்குது. மதியம் பார்த்தீங்க அப்படின்னா சாம்பார் சாதம், புதினா சாதம், தக்காளி சாதம், பருப்பு சாம்பார் சாதம், காய்கறிகள், காரக்குழம்பு, சுண்டை வத்தல், புளிக்குழம்புன்னு அப்படியே அசத்திடுறாங்க. நிறைய பொரியலும் கொடுத்துட்றாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அழகாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. முழுக்க முழுக்க சைவம். அது மட்டும் இல்லைங்க, ஒரு வீட்டில் எப்படி தரமாக சமைப்பாங்களோ அதே மாதிரி செயற்கை கலவைகள் எல்லாம் எதுவும் இல்லாமல் அழகாக பண்ணி கொடுத்துட்றாங்க. அனுபவம் உள்ள சமையல் கலைஞர்கள் இவங்ககிட்ட நிறைய பேர் இருக்காங்க. ஒரு ஒன் டே நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னா 3 வேளை உணவு, காலை, இரவு, மதியம் அப்படின்னா ஒரு 200 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. 7 நாளைக்கு வந்து 1260 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதே 15 நாட்கள் அப்படின்னா 2700 ரூபா. ஒரு 30 நாள் அப்படின்னா டபுள் ஆகும் இல்லையா, 5400 ரூபா ஆகும் இல்லையா. 400 ரூபா டிஸ்கவுண்ட்டு, 5000 கட்டினா போதும். அழகாக உங்களுக்கு வந்து ஹாட் பாக்ஸில் நீங்கள் இருக்கிற இடத்துக்கே வந்துடும். அது மட்டும் இல்லை, தினமும் ஒரே வகை சாப்பாடாக கிடையவே கிடையாது. 4 டேஸ்க்கு ஒன்ஸ் அழகாக டிஷ்ஷு அப்படியே மாற்றிடுறாங்க. மெனு மாற்றி அழகாக உங்களுக்கு வந்து நீங்கள் எப்போவுமே விரும்புகிற மாதிரி பண்ணி கொடுத்துட்றாங்க. ரொம்ப திருப்தியாக சுத்தமாக இருக்குது. sundar associates கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. ஹோம் மேட் ஃபுட்டுங்க. 7708542333. இன்னொரு நம்பர் 9751450001. வீட்டு சாப்பாடு, சுத்தமான சாப்பாடு, சூடான சாப்பாடு. கான்டாக்ட் பண்ணிக்கிங்க, sundar associates. இன்னொரு அற்புதமான ஒரு விஷயம், இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா life is beautiful அப்படிங்கிறாங்க. எப்படின்னா, இந்த ஆடை வடிவமைப்பு துறை இருக்கு இல்லையா, கவர்மெண்ட், அந்த ஃபீல்டில் காஸ்டிங் அப்படிங்கிற ஒரு பிரிவு இருக்குது. இப்போ நீங்கள் என்ன நிலையில் இருக்கிறீங்களோ, அதாவது இப்போ இந்த பின்னலாடை உற்பத்தியில் மேனேஜ்மெண்ட் கேட்டகரியில் நீங்கள் என்ன லெவலில் இருக்கீங்களோ, இந்த காஸ்டிங் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுடைய நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு நீங்கள் டெவலப் ஆகிறீங்கன்னு அர்த்தம். அந்த காஸ்டிங் சம்மந்தமான விஷயங்களை த digital institute, அந்த நிர்வாகம் உங்களுக்கு நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அங்கேயே வந்து சொல்லி கொடுத்துறாங்க. எஸ், ஆன்லைன் மூலமாக நீங்கள் ஈஸியாக அதை கற்றுக்கலாம்.
Fabric identification and requirement, costing, cost audit, fixing, CMT pricing, domestic and export products, இந்த மாதிரி விஷயம்லாம் நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக பார்த்துட்டே இருப்பீங்க. யார்கிட்ட கேட்குறது, எப்படி கற்றுக்கிறதுன்ற ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா tiruppur இல் இது சொல்லிக் கொடுக்குறவங்க ரொம்ப குறைவு, அதுவும் அனுபவசாலிகள் ரொம்ப ரொம்ப குறைவு. இந்த digital institute அப்படிங்கிற இந்த அமைப்பினர் இந்த ஹெல்ப் பண்ணுறாங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா 50% ஆஃப் அவங்களுடைய கட்டணத்தில் 50% கட்டண சலுகையும் பண்ணி கொடுக்குறாங்க. 9843170685 கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, இந்த துறையில் அடுத்தடுத்து என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்கும் அவங்க ஒரு அழகான ஒரு விடிவெள்ளியாக வழிகாட்டியாக இருக்காங்க அப்படிங்கிறதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஸோ தாராளமாக உங்கள் லைஃப் கண்டிப்பாங்க life is beautiful அப்படிங்கிற மாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ லேர்ன் காஸ்டிங், இந்த விஷயத்தை தெரிஞ்சிட்டால் போதும், life is beautiful அப்படிங்கிறத மாற்று கருத்து இல்லை. கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது போல் உங்கள் நிறுவனம் அல்லது நீங்கள் வேலை தேடுற விஷயங்கள், இல்லை உங்களுடைய ப்ராடக்ட் நீங்கள் டெவலப் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே இ-பேப்பர் மூலமாக நீங்கள் ப்ரொமோட் பண்ணி ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், அதே மாதிரி யூடியூப் எல்லாத்துலேயும் நீங்கள் ப்ரொமோட் பண்ணி உங்கள் விளம்பரத்தை ஈஸியாக நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போகலாம். மொபைல் மூலமாகவே உங்களுடைய பொருட்கள், உங்கள் விஷயங்கள், உங்கள் வியாபாரம், உங்கள் பிஸ்னஸ் எல்லாம் டெவலப் ஆகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் இதற்கு நம்மளை காண்டாக்ட் பண்ணால் போதும். 175 தான் அதுக்கு நாங்கள் சார்ஜ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லை, இந்த செய்திகள் நிச்சயம் உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் நிச்சயமாக பயன்படும். இது பார்த்துட்டு இது நமக்கு தேவையா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், அல்லது நம் நண்பர்களுக்கு யாருக்காவது யூஸ் ஆகுமே அப்படின்னு நினைக்கலாம். ஸோ யாருக்காவது ஷேர் பண்ணும் பொழுது நிச்சயம் அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வழிகாட்டியை நீங்கள் மாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அதனால் நீங்கள் இதை பயன்படுத்தி அவங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த வாய்ப்புகளை அவங்கள பயன்படுத்த சொல்லுங்கள். உங்கள் கருத்துக்களை comment பாக்ஸில் போடுங்க. இதே மாதிரி நீங்கள் உங்கள் மொபைலுக்கு செய்திகள் வரணும்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் பண்ணக்கூடிய செய்திகள், விளம்பரங்கள், வீடியோக்கள் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு டான்னு நோட்டிஃபிகேஷனில் வந்து விழுந்துடும். நீங்கள் விருப்பப்பட்டு பார்க்கலாம். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news.